மேடை தாங்காது என்கிற ஒரே காரணத்திற்காக கீழே அமர்ந்திருக்கிற அத்தனை சான்றோர் பெருமக்களுக்கும் என் அன்பு நிறைந்த வணக்கங்கள். இந்த அவை இந்த விளக்குகள் இல்லாமல் கூட ஒளிரும் தன்மை கொண்டது. ஏனெனில் மாணிக்கம் கண்டெடுத்த அத்தனை மாணிக்கங்களால் இந்த அவை நிரம்பி இருக்கிறது. தன் தகப்பனார் விட்டு சென்ற இடத்தை மாணிக்கனார் மிக சிறப்பாக செய்து வருகிறார். அதற்கு வழிகாட்டியாகவும் த மென்டார் என்று சொல்லுவோமே அப்படியாகவும் இருக்கக்கூடிய சிற்பி ஐயா உள்ளிட்ட ஆன்றோர் பேரவைக்கு இந்த முத்தமிழ் பேரவையிலிருந்து வணக்கங்களை பதிவு செய்வதில் மகிழ்ச்சி கொள்ளுகிறேன். ஒரு மூன்று பெருமக்களை இந்த அரங்கம் நினைவால் போற்றிக் கொண்டிருக்கிறது. நமக்கு தெரியும், விழாவிற்கு பெயர் காந்தி வள்ளலார் விழா, அப்படித்தான் நமக்கு அறிமுகமாகி இருக்கிறது. பத்தாண்டுகளுக்கு முன்பாக இறைவனடி சேர்ந்த மகாலிங்கம் ஐயா அவர்களும் காந்தி வள்ளலார் வரிசையில் மகாலிங்கம் ஐயா என்று போற்றக்கூடிய அளவில் அந்த மூன்று பெருமக்களுடைய நினைவுகளையும் ஏந்தி இந்த அரங்கம் மூன்று தலைவர்களை முத்தமிழ் பேரவையில் வைத்து இன்று நாம் பேசிக் கொண்டிருப்பது முத்தாய்ப்பான நிகழ்ச்சிகளில் ஒன்றாக அமைகிறது. அதுவும் காந்தி ஜெயந்தி என்று பேசுவதென்பது நாம் சால சிறந்ததாக கருதுகிறோம். அந்த மூ மூன்று பெருமக்கள் நமக்கு வடிவமைத்து கொடுத்த வாழ்க்கை முறை, அவர்கள் வாழ்ந்து காட்டிய விதத்தினை இந்த காந்தி ஜெயந்தி விழாவில் தமிழர் கண்ட காந்தி என்கிற அடிப்படையில் நானெல்லாம் மாணவனாக இருந்து பேசிய பொழுது எனக்கு மதிப்பெண் போட்டு என்னை வெற்றியாளனாக தேர்வு செய்த திருப்பூர் கிருஷ்ணனையா அவர்களின் தலைமையில் நான் பேசுவது, அதுவும் அவர் என்னை பேச அழைக்கிற பொழுது என்னுடைய இனிய நண்பர் என்று அழைப்பது அவருடைய வயதை குறைத்துக் கொள்வதற்காகவா அல்லது என்னுடைய வயதை அதிகப்படுத்திக் கொள்வதற்காகவா என்கிற அச்சத்தோடு மேடையை அணுகினேன். என் அண் அருள் அண்ணா அவர்களும் எங்களை எப்போது பார்த்தாலும் உளமகிழ்ச்சியோடு அழைத்து இவர்களின் பூரிப்பு தான் எங்களை இன்னமும் உழைக்க தூண்டுகிறது. அது திருப்பூர் ஐயாவாகட்டும், அருளையாவாகட்டும், சிற்பி ஐயாவாகட்டும், சேதுபதி அண்ணாவாகட்டும், அனைவரிடமும் இருக்கிற அந்த உழைப்பின் மீதான தீராத காதல், எங்கள் மீது அவர்கள் வைத்திருக்கிற நம்பிக்கை எங்களை இன்னமும் இன்னமும் ஒரு படி ஒரு மைல் அதிகமாக ஓடச் செய்கிறது என்பதை நினைத்து பெருமிதத்தோடு திருப்பூர் ஐயா அவர்கள் எந்த அடிப்படையில் அந்த நிகழ்வை சொன்னாரோ எங்களுக்கு தெரியாது. ஆனால் நான் ஒன்றை நம்புகிறேன், மிக தீவிரமாக நம்புகிறேன். இந்த வாழ்க்கையில் இணைக்கப்பட்டிருக்கிற எல்லா சம்பவங்களும் ஏதோ ஒரு காரணத்திற்காக தான் கோர்க்கப்பட்டிருக்கின்றன என்கிற தீர்க்கமான உள்ளுணர்விற்கு நான் எப்போதும் விடையளித்துக் கொண்டே இருப்பேன். என்னுடைய வாழ்வில் நிகழ்கிற அத்தனை விஷயங்களும் அப்படியாகத்தான் இருக்கும். நீங்கள் ரமணரை எந்த அடிப்படையில் கொண்டு வந்து இந்த மேடையில் சேர்த்தீர்களோ எனக்கு தெரியாது. நான் திருவண்ணாமலைக்காரன் என்பதால் எனக்கு நீங்கள் சொன்ன ரமணரோடு காந்தியை விடவும் அதிகமாக பொருத்தி பார்ப்பதற்கான வாய்ப்பை இந்த அரங்கம் எனக்கு அமைத்து கொடுத்திருக்கிறது. அதற்கு வழிகோலிய திருப்பூர் ஐயாவிற்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். எப்போது நாம் சொந்த ஊரை பற்றி பேசுகிற பொழுதெல்லாம் நெஞ்சுக்கு நெருக்கமானதாக மாறிவிடுகிறதோ, அப்படி தமிழர் கண்ட காந்தி என்கிற தலைப்பு கூட, காந்தி என்பவர் நமக்கு அந்நியப்பட்டவர், நமக்கு அந்நியப்பட்டவர் என்றால் அவர் ஏதோ ஒரு வடமாநிலத்துக்காரர் என்று நாம் நாம் அன் நம் தள்ளி வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவர் தமிழருக்காக, இன்னும் சொல்ல போனால் காந்தியை உள்வாங்கிய முதல் முதலாக ஒரு இனக்குழு, அடையாளப்படுத்தப்பட்ட இனக்குழு இருந்ததென்றால் அவர் தென்னாப்பிரிக்காவில் இருக்கிற பொழுதே தமிழர்கள் அவருக்கு பெரும்பான்மையாக உதவி செய்து காந்தியை போற்றி இருக்கிறார்கள், அவருடைய போராட்டத்திற்கு துணை நின்றிருக்கிறார்கள். ஆகவே காந்தி என்ப காந்தியை இன்னும் சொல்ல போனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுக்கு பிறகு காந்தி சென்னைக்கு வந்த பொழுது பத்திரிகைகள் எல்லாம் அவரை அப்போதுதான் பதாகைகளில் எல்லாம் கூட மகாத்மா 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 என்கிற வார்த்தை பரவலாக பேசப்படுகிறது. முதல் காந்தியை மகாத்மா என்று அழைத்ததை பெரிதாக பேசுகிற நாம் அதை பிரபலப்படுத்திய சென்னை மாகாணத்தையும் தமிழர்களையும் மிக பிரபலமாக பேச வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். அப்படி காந்தி என்பவர் தமிழ் நிலத்தோடு வெறும் உணர்வு பூர்வமாக கலந்தவர் மட்டுமல்ல. நான் சமீபத்தில் ஒரு சின்ன கட்டுரை ஒரு வாட்ஸ்அப்பிற்காக கேட்ட கட்டுரையில் சொல்லியிருந்தேன், காந்தியை ஒரு தலைவர் என்கிற அடிப்படையில் நாம் நிறுத்திவிட முடியாது, கூடவும் கூடாது. அதனால்தான் காந்தியை மக்கள் தலைவர் என்று அழைத்திருக்கலாம், ஆனால் பெருந்தலைவர் என்று சொல்லியிருக்கலாம். ஆனால் அதை தாண்டி தேச தந்தை என்று அவரை உயர்த்தி இருக்கிறோம் என்றால் அவரை நாம் வெறும் அரசியல் தலைவர் என்கிற அடிப்படையில் மட்டும் கருதி கொள்ளாமல் உணர்வு பூர்வமாக அவரை தலை தந்தையாக ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். ஏன் ஏன் இன்றைய இளைஞர்கள் உற்று கவனிக்க வேண்டும். ஒரு தந்தையினுடைய ஒழுக்க நெறிப்பாடுகள் தான் தன்னுடைய அந்த தலை அந்த குடும்பத்தினுடைய மகன்களுக்கும் மகளுக்கும் வரும். அந்த அடிப்படையில் தன்னுடைய வாழ்க்கையை ஒழுக்கம் சார்ந்தும் நேர்மை சார்ந்தும் மிக செப்பனாக வடிவமைத்துக் கொண்ட மிக சிறந்த தலைவர்களில் மிக சிறந்தவராக விளங்குகிறார் காந்தி. அதனால்தான் அவரை தலைவர் என்கிற ஸ்தானத்திலிருந்து தந்தை என்கிற ஸ்தானத்திற்கு இந்த மாகாணம், இந்த மாநிலம், இந்த தேசம் உயர்த்தி பிடித்திருக்கிறது. என்னுடைய தந்தையை, உன்னுடைய அப்பா யார்? நான் வருகிற பொழுதெல்லாம் என் சென்னையில் இருக்கிற மிகப்பெரிய குறைபாடாக நான் பார்த்தது என்னவென்றால், நாங்கள் பேச்சு போட்டிக்கு வருகிற பொழுது மிக எளிதாக என்ன சொல்லுவார்கள், ஒரு ப்ரொஃபஸருடைய பையன் வராரு இல்லையா, வந்து வேற ஒரு பெரிய பொறியாளருடைய மகன் வருகிறார் அல்லது பெரிய வழக்கறிஞருடைய மகன் வருகிறார் என்றால், இப்ப நீங்க யாழினிக்கு சொன்ன மாதிரி அதற்கு அவர்களுக்கு முன்பாகவே ஒரு அடையாளம் இருக்கும் அல்லவா, அது பாரமும் கூட, அதை பின்பாகத்தான் நான் உணர்ந்தேன். அப்ப அடையாளம் என்னன்னா, இவர் தெரியுமா உங்களுக்கு, இவர் நம்ம மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில ப்ரொஃபஸரா இருக்கார் இல்லையா, அவங்க பையன் அப்படி. அப்ப எளிதாக ஒரு அடையாளம் கிடைத்து விடுகிறது. அந்த அடையாளம் இல்லாமல் முதல் தலைமுறையாக வருபவர்களுக்கு என்று ஒரு இடர்பாடு இருக்கிறது. அப்படிப்பட்ட இடர்பாடுகள் எதுவும் இல்லாமல் காந்தி என்கிற ஒரு மகா புருஷன் ஒரு பெரிய அடையாளத்தை உருவாக்குகிறார். அந்த அடையாளம் இந்த தேசத்திற்கு தந்தை என்கிற அளவிற்கு உயர்ந்து நிற்கிறது என்றால் அதை நினைத்து நினைத்து பூரித்து அந்த தந்தையினுடைய வழி வந்த மிகப்பெரிய மகன்களில் முதன்மை தளபதியாக விளங்கக்கூடிய தமிழ்நாட்டில் விளங்கிய சத்தியமூர்த்தியார் குறித்து பேசுவதில் பெருமகிழ்ச்சி கொள்ளுகிறேன். சத்தியமூர்த்தியை பற்றி அவருடைய நண்பர் சங்கு சுப்பிரமணியம் அவர்கள் ஒரு கட்டுரை எழுதுகிறார். அந்த கட்டுரையிலே சொல்லுகிறார், திரிலோக ஞானி என்று அவரை சொல்லுகிறார். திரிலோக ஞானி என்றால் அவரை மூன்று விதங்களில் அவர் ஒரு ஒரு காட்சி வடிவமைக்கிறார். அந்த சங்கு சுப்பிரமணியம் அந்த கட்டுரையில ஒரு பேராசிரியர், ஒரு சிற்பி, ஒரு போராட்ட ஒரு போராளி, இந்த மூவரும் சந்தித்து கொண்டால் என்ன பேசிக் கொள்வார்கள்? ஒரு பேராசிரியர், ஒரு போராட்ட வீரர், ஒரு சிற்பி, இந்த மூன்று பேரும் சந்தித்து கொண்டால் என்ன பேசிக் கொள்வார்கள்? ஒரு பேராசிரியர் சொல்லுகிறார், நமக்கு கடந்த காலம்தான் முக்கியம், கடந்த காலத்தில் இருந்து வருகிற விஷயங்கள் தான் வரலாற்றின் புனிதங்களை தான் நாம் கொண்டு செல்ல வேண்டும், அவைதான் மனதில் தாங்கி நிற்பதற்கு உகந்தவையாக இருக்கும். இது சரியான கூற்று. அடுத்தது ஒரு போராட்ட வீரன் சொல்லுகிறான், இல்லை இல்லை, எது தற்காலத்தில் சம பிரச்சனையாக இருக்கிறதோ அந்த சமகாலத்தை எதிர்த்து போராட வேண்டிய கா உண்மை நமக்கு இருக்கிறது. அந்த தீரத்தை, அந்த புகழ்ச்சியை தான் நாம் பெற வேண்டும், அந்த போராட்ட களத்தை எதிர்கொள்வதுதான் சிறந்தது என்று ஒரு போராளி சொல்லுகிறான். இதிலும் உண்மை இருக்கிறது. ஒரு கவிஞனோ அல்லது சிற்பியோ சொல்லுகிறார், அவன் சொல்லுகிறான், எதிர்காலத்தில் இந்த உலகம் எத்தனை அழகுமயமானதாக இருக்க வேண்டும் என்பதை என்னுடைய கலை படைப்புகள் இந்த உலகிற்கு சொல்லிக்கொண்டே இருக்கும். ஆகவே நாளையை வடிவமைக்கிற ஒரு சிற்பியாக இருப்பதில் பெருமைப்படுகிறேன் என்று அந்த சிற்பி சொல்லுகிறார். அவர் சொல்லுகிறார், சத்தியமூர்த்தி, தீரர் சத்தியமூர்த்தி ஒரு பேராசிரியராக, ஒரு போராளியாக, ஒரு சிற்பியாக, திரிலோக ஞானியாக விளங்கினார் என்று சங்கு சுப்பிரமணியம் சொல்லுகிறார். பேராசிரியருக்கு பேராசிரியராய் வரலாற்றை உணர்ந்து அதை உள்வாங்கி போராட்டத்திற்கு போராளியாக நாளைய இந்தியாவை வடிவமைப்பதற்கான திட்ட வடிவமைப்போடு ஒரு போராட்ட குணம் வாய்ந்த, வரலாற்றை தெள்ளத் தெளிவாக தெரிந்த, எதிர்கால திட்டம் கொண்ட ஒரு வீரர் தான் சத்தியமூர்த்தி என்று சங்கு சுப்பிரமணியம் சொன்னது சால பொருந்தும். அதற்கு மூன்று உதாரணங்களை சொல்லுகிறேன் நான். அதே கட்டுரையில் பாரதி கண்ட பாரதியை போற்றிய சத்தியமூர்த்தி என்கிற ஒரு கட்டுரையில் சொல்லுகிறார்கள். அது சத்தியமூர்த்தியே சட்டப்பேரவையில் உரையாற்றிய விதம் ஒன்று. சத்தியமூர்த்தி சொல்லுகிறார், பர்மாவில் பாரதியாருடைய கவிதைகள் தடை செய்யப்பட்டு விட்டன. அதை மெட்ராஸ் கெசட்ல பப்ளிஷ் பண்ணிட்டாங்க. இருபதாயிரம் புக்கை பறிமுதல் பண்ணியாச்சு, கான்ஃபிஸ்கேட் பண்ணியாச்சு சென்னையில. நீங்க நினைச்சு பாருங்க, நான் என்ன சொல்றேன், இன்னைக்கு நம்ம போய் பக் புக்ல புக் ஷெல்ஃப்ல போய் தேடினா கூட மெட்ராஸ் முழுக்க பாரதியார் கவிதைகள் இருபதாயிரம் பிரதி இன்னைக்கு தேதியில இருக்குமான்றது, ஏன்னா பல புத்தக நிலையங்கள்ல அவுட் ஆஃப் ஸ்டாக்ல இருக்கும். சார் வாங்குறதுக்கு ஆள் இல்லை சார், இல்லையா ஆல்ரெடி வாங்கிட்டாங்க, இல்லை ஏதோ ஒரு காரணத்தினால இருபதாயிரம் புத்தகம் இருக்காது. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளிலே பாரதியார் கவிதைகள் இருபதாயிரம் பிரதியை கான்ஃபிஸ்கேட் பண்ணிருக்கிறாங்க, பண்ணியாச்சு. அடுத்த நாள் சட்டப்பேரவையில சத்தியமூர்த்தி பேசுகிறார், நீங்க சீஸ் பண்ணதுல எங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, எங்களுடைய இந்திய மரபு எப்படிப்பட்டது தெரியுமா? அவர் சொல்லுகிற உதாரணம் பாருங்க, நான் இப்ப சொன்னேன் இல்லையா திரிலோக ஞானி, அதுக்கான ரெஃபரன்ஸ் அவர் சொல்றாரு, நீங்க கான்ஃபிஸ்கேட் பண்ணதுனாலயோ சீஸ் பண்ணதுனாலயோ ஒரு பிரச்சனையும் கிடையாது, ஒரு ஒரு காகித ஏடு கூட இல்லாத ஆயிரம் ஆயிரம் வேதங்களையும் கிரந்தங்களையும் எங்களுடைய மனதில் பதியம் போட்டு காலம் காலமாக கடத்தி கொண்டிருக்கிறோம். அந்த வேத மரபை சார்ந்த எங்களுக்கு காகித ஏடுகளால் பயன் ஏதுமில்லை, பாரதியை மனதில் பதியம் போட்டு வைத்திருக்கிறோம். ஆகவே நீங்கள் முற்றிலுமாக அழித்தால் கூட பாரதியை அடுத்த தலைமுறைக்கு கடத்தக்கூடிய வாய்ப்பு எங்களிடம் உண்டு என்று இந்த தலைமுறையினுடைய இளைஞர்கள் மனதில் எழுப்பப்பட்டிருக்கிற பாரதி என்கிற நெருப்பை, ஜுவாலையை உள்வாங்கி அந்த சத்திய பிரமாணத்தை சத்தியமூர்த்தி செய்திருக்கிறார். ஆக வரலாற்றை உணர்ந்து தற்கால போராட்டத்திற்கு தயாராகி எதிர்கால இளைஞர்கள் மீது நம்பிக்கை வைத்த சத்தியமூர்த்தி ஒரு திரிலோக ஞானி என்பதை நாம் மறுக்கவே முடியாது. அவருடைய பூண்டி நீர்த்தேக்கத்தை பற்றி பேசுகிற பொழுதெல்லாம் ஒரு மனிதனுக்கு விஷன் எப்படி இருக்கணும், நான் சிவாலயம் மோகன் ஐயா அவர்களிடம் பேசுகிற பொழுதெல்லாம் மகாலிங்கம் ஐயாவுடைய விஷன் பற்றி, தி ஃபோர்சியபிலிட்டி, ஒரு இருபது ஆண்டுகளுக்கு பிறகு முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு இந்த உலகம் எப்படி இருக்கும், அதற்கு நாம் எப்படி தயாராக வேண்டும் என்பதை குறித்தெல்லாம் பெருவாரியாக ஐயா அவருடைய கருத்துக்களை சிவாலயம் ஐயா எங்களோடு பகிர்ந்து கொள்வார். மகாலிங்கம் ஐயாவுடைய அன்றாடங்களை நம்ம பார்த்து பார்த்தாலே ரொம்ப அதை அதை கேட்டாலே ரொம்ப பூரிப்பா இருக்கும். ஐயா டெய்லி அலுவலகத்துக்கு வந்த உடனே அவர் முன்னாடி ஒரு கத்தையாக அங்கின்று வந்து அவருக்குரிய கடிதங்கள், இந்த கடிதங்களை படி பாப்பாரு. என்ன பெரும்பான்மையா என்ன இருக்கும், ஐயா என்னுடைய மகனுக்கு ஒரு ப அறுவை சிகிச்சை இருக்கு, அதுக்கு உதவி பண்ணுங்க. ஐயா கல்வி நிலையத்துல அவன் பன்னிரெண்டாவது வகுப்பு முடிச்சுட்டான், அவன் கல்லூரிக்கு போனோம், அதுக்கு உங்களால் முடிந்த உதவி செய்யுங்க. ஐயா பாட்டுன்னு ஒவ்வொரு கடிதத்தையும் படிப்பாங்க. படிச்சுட்டு சைட்ல ரூபாய் பத்தாயிரம் எந்த கம்பெனி அது வழங்கணும் அதுக்கான டீட்டெயில்ஸ் வழங்கி சைன் போட்டு ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா. நாம் சினிமாவில் கூட இப்படி ஒரு மனிதனை பார்த்திருக்க முடியாது.
தினந்தோறும் இந்த சமூகத்திற்கு தன்னால் முடிந்ததை தன்னுடைய வாழ்வின் அன்றாடங்களில் ஒன்றாக எண்ணி செய்து கொண்டிருந்த அந்த மகானினுடைய அவையில் நின்று பேசுகிறோம். சத்தியமூர்த்தி அப்படித்தான். பூண்டி நீர்த்தேக்கம் இன்றளவும் சென்னைக்கு நீர் வழங்கி கொண்டிருக்கிற ஒரு நீதார் நீராதாரங்களில் ஒன்றாக இருக்கிறது என்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளில் அதற்கான திட்ட வடிவமைப்பை தன்னுடைய நெஞ்சில் தேக்கி நீர் தேக்கி வைத்த அந்த பூண்டி நீர்த்தேக்கம் என்பது காமராஜர் பிறகுதான் அதற்கு உணர்ந்து அதை சத்தியமூர்த்தி நீர்த்தேக்கம் என்று பெயர் மாற்றுகிறார். ஆக யாருடைய நெஞ்சில் தேங்கி இருந்ததோ அந்த நெஞ்சின் தேக்கத்திற்கு அவருடைய பெயர் வைத்து நாம் போற்றுவதென்பது சால சிறந்தது. அதை தான் சத்தியமூர்த்தியிடம் நாம் கற்க வேண்டிய முதல் பாடம். மிகப்பெரிய ஆற்றல் கொண்ட பேச்சாளராக சத்தியமூர்த்தி இருந்தார். அதனால்தான் காந்தி சொல்லுகிறார், இவரை மட்டுமே சட்டப்பேரவைக்கு காங்கிரஸ் சார்பில் அனுப்பினால் போதும், காங்கிரஸ் குறித்து அத்தனை விஷயங்களையும் அவர் பார்த்து கொள்வார் என்று. அன்பிற்கினியவர்களே, இதற்கு காந்தி எதற்காக இந்த வார்த்தையை சொல்லி இருப்பார் என்றால், அவர் மீது இருந்த ஆற்றலும் ஞான ஆற்றல் மீது வைத்திருந்த நம்பிக்கை மட்டுமல்ல, சத்தியமூர்த்திக்கு மும்மொழி புலமை உண்டு. ஒன்று சொல்லட்டுமா? ஐயா அவர்கள் சொன்னதை போல மகா பெரியவரும் காந்தியும் சந்தித்து கொண்டிருந்த பொழுது மகா பெரியவர் சமஸ்கிருதத்தில் பேசினார் என்றும் காந்தி வடமொழியில் பேசினார் என்றும் சொன்னார். மகா பெரியவர் சமஸ்கிருதத்தில் பேசியதை காந்தி புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அவருக்கு சமஸ்கிருதம் தெரிந்திருந்திருக்க வேண்டும் அல்லவா? சத்தியமூர்த்திக்கு சமஸ்கிருதம் தெரியும், வடமொழியும் தெரியும், ஆங்கிலம் தெரியும், தமிழ் தெரியும். நான்கு மொழிகளிலுமே மிக மிக ஆற்றலுக்காக பேசக்கூடிய ஆற்றல் நிரம்பியவரா நிரம்பியவராக இருந்திருக்கிறார். ஒரு முறை வடக்கே போய் ராமாயணத்தை சமஸ்கிருதத்தில் சொல்லி இருக்கிறார் சத்தியமூர்த்தி. அவ்வளவு பெரிய த ஸ்காலர் என்று சொல்லுவோமே, அந்த அடிப்படையில் த ஸ்காலருக்கான உருவகம் சத்தியமூர்த்தியாக திகழ்ந்திருக்கிறார். ஆக மனம் கவர்ந்தது மட்டுமல்ல, அவருடைய உழைப்பை பார்த்து காந்தி மெச்சிருக்கிறார். இரண்டு கூட்டங்கள், ஒன்று காஞ்சிபுரத்தில் நடைபெற்ற காங்கிரஸ் காரிய மீட்டிங், இன்னொன்று கல்கத்தாவில் நடந்தது. இரண்டு கூட்டத்திலும் சத்தியமூர்த்தியினுடைய உழைப்பை பார்த்து காங் காந்தியார் சொல்லியிருக்கிறார், நமக்கு ஒரு இளைஞன் கிடைக்க வேண்டும் என்றால் அது சத்தியமூர்த்தியின் வடிவில் இருக்க வேண்டும் என்றும், இவரை மட்டுமே சட்டப்பேரவைக்கு அனுப்பினால் போதும் என்றும் சொல்லி இருக்கிறார் என்றால், ஒரு மாகாணத்தினுடைய மொத்த வடிவமாக, இளைஞர்களுடைய மொத்த ஆற்றலாக விளங்கிய சத்தியமூர்த்தி காந்தியினுடைய கண்களில் பட்டு இன்னும் மிளிர்ந்திருக்கிறார். அதனால்தான் வெறும் பேச்சாளராக மட்டும் இல்லாமல் அவரை சொல்லின் செல்வராக, தீரராக, சில்வர் ஸ்டங் என்று சொல்லக்கூடிய அளவிலே நல்ல ஆங்கிலமும் நல்ல புலமையும் நிரம்பியவராக சத்தியமூர்த்தி. அதனோடு மட்டுமல்ல, ஒன்றை சொல்லுகிறேன் நண்பர்களே, நெஞ்சுக்கும் வார்த்தைக்கும் இடைவெளி இல்லாமல் வாழுகிற பெருமக்கள் சொல்லுகிற வார்த்தை ஒலி மிகுந்ததாக இருக்கும் என்பது பாரதியினுடைய கூற்று. ஒரு முறை லாலா லஜபதி ராய் அவர்கள் சுயராஜ்யத்தை பற்றி எதிர்த்து பேசுகிறார். இவருக்கு இவர் தீரர் வந்து அவருக்கு தீரர்னு பேரு சொல்லிட்டாங்க இல்லையா, அவர் காம்ப்ரமைஸே இல்லாம சில விமர்சனங்களை வைப்பார். அவர் சொல்லுகிறார், ரபி ராபின் அங்க ஒரு நதிக்கு அஞ்சு பஞ்ச பஞ்ச நதி ஓடுது இல்லையா, அந்த ராபி நதிக்கரையில் அமர்ந்து கொண்டு ஒரு காக்கை கரைகிறது, அதையெல்லாம் பொருட்படுத்த முடியாது என்று லாலா லஜபதி ராய் குறித்து தீரர் பேசுகிறார். அடுத்த ஓராண்டுகளுக்கு உள்ளாகவே இந்த சுயராஜ்யத்தை ஆதரித்து லாலா லஜபதி ராய் பேசுகிறார் கல்கத்தாவிலே. இதே சத்தியமூர்த்தி தீரர் சொல்லுகிறார், அந்த சிங்க கர்ஜனையை நாம் எல்லாம் செவிமடுக்க வேண்டும் என்று போற்றுகிறார். யாரை காக்கை என்று சொன்னாரோ அவரையே சிங்கம் என்று போற்றுகிற அந்த தீரரை தான் நாம் சொல்லுகிறோம். நெஞ்சின் வார் நெஞ்சின் நேர்மைக்கும் வார்த்தையின் வாக்குக்கும் வித்தியாசமின்றி வாழக்கூடிய பெருமக்களை இந்த வரலாறு வரவில் வைத்துக் கொண்டே இருக்கிறது. அவர்களை மறப்பதே இல்லை. அதன் அடிப்படையில் சத்தியமூர்த்தியின் வார் வரலாறு என்பது இன்றைய இளைஞர்களுக்கு ஒரு ஆதர்சனமான வரலாறு. வாய்மைக்கும் நேர்மைக்கும் உருவகம் கொடுக்க வேண்டுமென்றால் அது சத்தியமூர்த்தியின் வடிவில் இருக்கும். அரசியலில் தூய்மை, ஆன்மீகத்தில் ஒழுக்கம், சுய வாழ்க்கையில் தெளிவும் நேர்மையும் என்கிற அடிப்படையில் தன்னை வடிவமைத்துக் கொண்ட சத்தியமூர்த்தி ஒரு திரிலோக ஞானி. அந்த அடிப்படையில் நாளைய இந்தியாவிற்கும் இன்றைய போராட்டத்திற்கும் நேற்றைய வேர் முடிச்சுகளில் இருக்கக்கூடிய மரபின் முடிச்சுகளுக்கும் ஒரு உருவம் கொடுத்து போராட்ட களத்திற்கு தயாராக வேண்டுமென்றால் உங்களுக்கு உதாரணம் யாராக இருக்க வேண்டுமென்றால் சத்தியமூர்த்தியை கொள்ளலாம். இந்த அவையிலிருந்து யாரேனும் ஒரு இளைஞனை சட்டப்பேரவைக்கு அனுப்பினால், பாராளுமன்றத்திற்கு அனுப்பினால் இந்த இந்தியாவினுடைய பா தலையெழுத்து மாறும், நாளைய இந்தியா உருவாகும் என்று யாரேனும் ஒருவரை நம்பி இனம் கண்டு சொல்ல வேண்டுமென்றால் அந்த இந்த அவையில் ஒரு இளைஞன் இருக்கலாம். அதற்கு ஒரு காந்தி நமக்கு தேவை என்று சொல்லி காந்தியினுடைய தேவையை இந்த அவைக்கு சொல்லி இருக்கிற இந்த மாமன்றத்திற்கு என்னுடைய வணக்கங்களையும் நன்றிகளையும் சமர்ப்பித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.